மண் வளத்தை மேம்படுத்துறதுக்கும் விவசாயிகளோட பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் டிராபிக்கல் கண்ட்ரிக்கான தீர்வு வந்து காவேரி கூகுள் தான் சொல்லிட்டு ஐநாவோட ஐந்து அமைப்புகள்.
Tooth paste getting use. இது budded variety eight hundred rupees ஆகும் கேரளாவில்.
இது
இது புல்லன்.
இது இது
இது இருந்தால் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது இது என்ன டிஃப்ரெண்ட்டு?
அது ரெண்டுமே. இது ஃபீமே ஃபீ ஃபீ இது நா நார்த்துலேருந்து வர்ற காய் கன்று தான்.
ம்.
அது ஃபீமேல் செலக்ட் பண்ணி கொடுக்குது. அதில் நூறு கன்று வாங்கினோம்னா eighty numbers will be female.
ம்.
அது எரர் இன் செக்கிங் இருக்கிறது தான் டுவெண்ட்டி பர்சன்ட்.
இது ஒரிஜினல் அப்படியே வருமாம்மா. எட்நூறுரூவா கொடுத்தாங்க. இது ஒரிஜினல்.
இது this will இதே குவாலிட்டி you will get it. இது என்ன குவாலிட்டி கிடைக்குது we cannot tell. Book இருக்கா சார்? இல்லை, சாலக்குடி இந்த புக்கில் இருக்கு. அது கொஞ்சம் டீட்டெயில் இதில் அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி அதில் இருக்கும். அந்த என்ன இதுலேருந்து கிடைக்குன்னு இருக்குது இன்ஃபர்மேஷன் அவைலபிள்.
எல்லாம் மலையாளிஸ் தான்.
ம்.
மசாலா.
இங்கே தானே.
ஏழைங்க ஏழைங்கன்னா சிஓடிங்களா அது?
இது வந்து செவ்வாழை இலை
குட்டையா? குட்டைங்களா?
சிவப்பு. இது குட்டை நட்டை. சிவப்பு வந்து இந்த இருக்குது குட்டை நட்டை.
ம்.
இது செவ்வாழை இலை இளநீ.
சொல்லுங்கள்.
பல்லடம் பல்லடம் வட்டம், திருப்பூர் மாவட்டம், பனிக்கம்பட்டி கிராமம். இயற்கை விவசாயி நான். இமயம் இயற்கை தோட்டம் டிஸ்ட்ரிக்ட் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பூர் மாவட்ட சிறந்த இயற்கை பண்ணையாக இமயம் இயற்கை தோட்டத்துக்கு பத்தாயிரம் ரூபா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பரிசு வாங்கின விவசாயி நான்.
பத்தாயிரம் ரூபா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், என்னோட தோட்டத்தில் எல்லா பழ வகைகளும் இன்னைக்கு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இருக்கீங்க. செடி விற்கிறீங்களா?
ஆமாம், ஆனால் எதிர் எதிர் செடியெல்லாம் விற்கிறது இல்லை.
செடி விற்கிறீங்களா? ஆ ஆ பழம் தான் விற்கிறீங்க.
நாங்கள் எங்கள் உற்பத்தி பண்ணுறோம். எதிர்பார்த்த எந்த இதுவும் ஈல்டு இல்லை, பலன் இல்லை, பலன் இல்லை.
ஈல்டு இல்லை, கிடைக்கல. பலன் பலன் கிடைக்கல.
ஆமாம்,
அப்போ இந்த பேப்பரில் வர்றது மற்றவங்க சொல்கிறதெல்லாம் இவ்வளோ பெரிய
ஊடுபயிருங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் தான் அது பலன் கொடுக்கும்.
பலன் கொடுக்கும். உங்களுக்கு அது கம்மி தான் கொடுக்குது.
ஆமாம்,
சரி, ரைட்டு.
நடைமுறையில்.
நடைமுறையில்.
நிழலா இருக்குது.
பணக்காரங்க.